குருபரனார் அருளால இன்னைக்கு நாம் அனைவரும் இங்க ஒன்னா சேர்ந்து இருக்கிறோம். இது ஒரு அற்புதமான புனிதம். புனிதம் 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 புனிதம்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தா அனைத்துமே புனிதம் ஆயிடும். அந்த புனிதம் என்ற வார்த்தைக்கு அத்தகைய ஒரு அற்புதமான புனிதம் உள்ளது. அந்த புனிதம் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம சத்குரு பரனாருடைய திருவடி தான் புனிதம். ரொம்ப வினோதமானது அந்த வார்த்தை புனிதம். சொல்லி பாருங்களேன், உள்ளத்துல தனியா இருக்கும்போது சொல்லி பாருங்க புனிதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாமே புனிதமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான செல்வாக்கு அதுவே புனிதம். இப்ப இறைவன் அருளால ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். சுவாமி பரிபூர்ணமா அண்ட சராசரம் முழுவதுமா இருக்கிறாங்க. அவரே பரபிரம்ம ஸ்வரூபம், அவரே உலகமாகவும் தோற்றம், அவர்களே உயிர்களாகவும் அவர்களே அனைத்துமாக இருந்து நமக்கு அனைத்து வித பரிமாற்றமாகவும் அவரே இருக்கிறார். அவரே நமக்கு உணவாகவும் இருக்கிறார். அவரே அனைத்துமாக இருக்கிறார். அவரே பிறக்கிறார், அவரே வாழறாரு, அவரே பயணிக்கிறார், அவரே கடந்து போறார். எல்லாம் அண்ட சராசரம் அனைத்தும் அவரே, அவரே, அவரே. இதுதான் அத்வைதம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள்னு சொல்லக்கூடிய சுவாமியுடைய வாக்கியங்கள் மகா வாக்கியங்கள். ஒன்றே கடவுள் அப்படின்ற ஒரே வார்த்தையிலேயே எல்லாமே அடக்கமாயிடும். இந்த மூன்று வார்த்தையும் அதுல அடக்கமாயிடும். ஒன்றே கடவுள், ஒன்றிலிருந்தே எல்லாம் தோன்றி உள்ளது. அந்த ஒன்றிலேயே மற்றது அனைத்தும் அதிலேயே சென்று அடைகின்றன. ஒன்றிலிருந்தே எல்லாம் தோன்றின, மீண்டும் அந்த ஒன்றிலேயே எல்லாம் கரைந்து கரை கரைந்து கலக்கின்றன. சுவாமி ஒரு இடத்துல மூலத்தின் கற்பனை மூலத்தில் அணையும் என முறையாய் உரைத்த குருவேன் சுவாமியுடைய வாக்கியம் ஒன்று உள்ளது. இப்ப இறைவனுடைய அற்புத செல்வாக்கு, நாம் அனைவரும் இறைவனுடைய அருள் செல்வங்கள். நமக்குள்ள இறைவனே பரிபூர்ணமாக வியாபித்து விளங்கி கொண்டிருக்கிறார். அடுத்து ஒன்றே கடவுள் அப்படின்ற வாக்கியத்தோட பொருள் எல்லாமே ஒரே பொருள், ஒன்றிலிருந்தே தோற்றமாயிருக்கிறது. ஒரே கடவுள். அனைவரும் நாம் அனைவரையும் வணங்க வேண்டும். அனைவரும் நாம் அனைவரையும் வணங்க வேண்டும். நாம் அனைவரும் அனைவரையும் வணங்கிய நிலையிலேயே வினாடியும் விலகாது இறைவனை உணர்ந்து பயணிக்கணும். அவரே எல்லாமுமா இருக்கிறார். இப்ப இந்த உலகம் யாருக்கு சொந்தம்? யார் இந்த உலகத்தில் எந்த அளவிற்கு இறைவன் இருக்கிறார் என்று உணர்கிறார்களோ அத்தகைய செல்வம் அவருக்கு சொந்தம்.
இறைவனை நாம் எந்த அளவிற்கு உணர்கின்றோமோ, இறைவன் எங்கெல்லாம் இருக்கிறார் என்று நாம் உணர்கின்றோமோ, அத்தகைய செல்வமெல்லாம் நமக்கு சொந்தமாகிவிடும். இயற்கை நம் கையில் கொடுத்துவிடும். ஏன் பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு நீங்க உணர்றீங்க, அப்ப இந்த இடத்த நீங்க புனிதமா பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில கொடுத்துரும் இயற்கை. அப்படிப்பட்ட கட்டளை தான் இறைவன் இயற்கைக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம ஆதியில நம்மளுக்கு எதுவுமே இந்த பூமியில நமக்கு சொந்தம் இல்லை. தோட்டம், வீடு, வாசல் எல்லாமே யார் நீண்ட காலம் பாதுகா பாதுகாக்கின்றார்களோ அவர்களுக்கு சொந்தம். அதை அப்படியே பாதுகாத்தவாறு அதில் வரக்கூடிய செல்வாக்கை யார் பகிர்ந்து அளிக்கின்றார்களோ மற்ற செல்வமும் அவருக்கு சொந்தம். இப்ப இறைவன் அருளால நாம் எதிலெல்லாம் இறைவன் இருக்கிறார் என்று உணர்கின்றோமோ அந்த செல்வமெல்லாம் நமக்கு சொந்தமாகிவிடும். எதுவுமே சொந்தம் இல்லை, எதுவுமே நிலை இல்லைன்றது ஒரு வாக்கியம். அதாவது இந்த உலகத்தில் தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ள இயலாது. அப்படி வைத்துக் கொண்டால் அது ஜடமாகிடும். பிறர் நலம் கருதியே நாம் அந்த செல்வத்தை பயன்படுத்தினால் அது என்றும் புனிதமாயிடும். அப்படி பார்க்கும் பொழுது நாம எதிலெல்லாம் இறைவன் இருக்கிறார் என்று உணர உணர அந்த செல்வமெல்லாம் நம்முடன் சேர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும், நமக்கு சொந்தமாகிக் கொண்டே இருக்கும். அப்படி பெற்ற செல்வத்தை பிறர் நலன் கருதி பிறருக்காக நாம பரிமாற்றம் செய்யும் பொழுது அந்த பிற மனிதர்களும் பிற ஜீவர்களும் நம்ம நமக்கு சொந்தமாகி நம்மிடம் அன்பாக பரிமாற்றம் செய்வார்கள். அப்படி பெற்ற செல்வத்தை எல்லாம் நாம என்ன செய்யணும்? இப்போ நாம ஒரு கோடி ரூபாய் பெற்றோம் செல்வாக்குன்னா அந்த ஒரு கோடியை நாம பகிர்ந்தளித்தால் ஒரு நூறு பேருக்கோ ஆயிரம் பேருக்கோ நீங்க பகிர்ந்தளித்தீர்கள். ஆனால் நம்ம என்ன நினைப்போம்? சாதாரணமா அவர் வந்து அந்த பணத்தை எல்லாம் கொடுத்துட்டாரு, அவர் கையில ஒண்ணும் இல்லைன்னு நினைப்போம். ஆனால் அது அறியாமை. அப்படி அந்த ஒரு கோடி ரூபாய் பணத்தை அவர் ஆயிரம் பேருக்கு பகிர்ந்து அளித்தார் அல்லவா, அந்த ஆயிரம் பேரும் இவருடைய செல்வமா ஆயிட்டாங்க. எவ்வளவு பெரிய ரகசியம் பாருங்க. இதுதான் உணர்வு. இந்த உணர்வை பெற்று பயணிப்பதுதான் ஞானம். இப்ப ஒரு கோடி ரூபாய் வந்து ஜட பொருள், அந்த பொருளை அவர் கையிலேயே வைத்துக் கொண்டிருந்தால் இந்த ஆயிரம் பேர் அவர்களுக்கு சொந்தமாக மாட்டாங்க. அந்த ஒரு கோடி ரூபாய் பணத்தை அவர் ஆயிரம் பேருக்கு பகிர்ந்து அளித்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி ஆனந்தத்தை கொடுத்து அவர்களுடைய துன்பங்களை போக்கி விட்டார். அப்ப அந்த ஆயிரம் பேரும் அவரை என்ன சொல்றாங்க? இவர்தான் எங்க எஜமான்.
ஆயிரம் பேரும் அவருக்கு சொந்தமாயிட்டாங்க. இவருக்கு எதனா ஒண்ணுன்னா ஓடி வந்து பார்ப்பாங்க. இப்படி நாம் பெறுவதை பெற்று பெற்று நமக்கு நம்மால் முடிந்தவரை நம்முடன் இருப்பவர்களுக்கு பரிமாற்றம் செய்து கொண்டே பயணப்படுவோமே ஆனால் ரகசியமாக நமக்கு என்னவாய் கொண்டிருக்கும்? புறத்திலே புறப்பார்வைக்கு தெரியாது, அகத்திலே எல்லாம் நமக்கு சொந்தமாகிக் கொண்டே இருக்கும். பிரபஞ்சமே தன்வசமாய் இயங்க ஆரம்பிக்கும். கொஞ்ச நாளுக்கு பிறகு இதை நீங்க ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா புரிய வரும். இது ரொம்ப நுணுக்கமான கருத்து. அப்படி பயணப்படும் பொழுது ஒன்றே கடவுள், எல்லாமே கடவுள், ஒரே கடவுள், ஒரே கடவுளே எல்லாமா இருக்கிறாரு. இது ஒன்றே கடவுள். உணர்வே பிரம்மம். இந்த அத்தனையும் ஒன்றே என்று உணர்ந்து எல்லாம் ஒரே பொருளில் இருந்தா வருகிறது. இதுல எனக்கு பாரபட்சம் இல்லை, நான் வேறு, வேறு ஒரு மனிதன் வேறு இல்லை, ஜீவன் வேறு சிவம் வேறு இல்லை என்று உணர்ந்த உணர்வே பிரம்மம். ஜீவன் வேறு சிவம் வேறு இல்லை என்று உணர்ந்த உணர்வே பிரம்மம். அந்த உணர்வை பெற்று அந்த உணர்வை நாம் அனைவருக்கும் பரிமாற்றம் செய்து செய்யக்கூடிய வல்லமை நமக்கு பெறணும். அந்த உணர்வை வந்து நாம இறை உணர்வை பெற்று அனைவருக்கும் பரிமாற்றம் செய்வோமே ஆனால் அனைவருமே நமக்கு சொந்தமாயிடுவாங்க. இப்ப ஏக இறைவனா இருக்கக்கூடிய சச்சிதானந்த சத்குரு எதுவுமே சொந்தம் இல்லை அப்படின்னு, எதுவுமே தனக்கு சொந்தம் இல்லை. அவர் சொன்னாங்க, எதுவுமே எனக்கு வேணாம், எதுவுமே எனக்கு நம்ம கூட வர போறது இல்லை. ஆனால் மிக ரகசியமா பாருங்க, அண்ட சராசரம் முழுவதும் சுவாமி பரிபூர்ணமாக விளங்கி கொண்டே இருக்கிறார்கள். அப்ப அதனுடைய தத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனதென்று தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் பிறர் நலம் கருதிய அத்தனை செல்வத்தையும் அளித்து விட்டு யார் பூர்ண துறவை பெற்று பூரணத்துவம் உணர்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்துமே சொந்தம். அவர் விருப்பப்படியே இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து மும்மூர்த்தியா செயல்படுறாங்க. இதுதான் சுவாமியோட ரகசிய செல்வாக்கு, அத்வைதம். அதனால இறைவனர்களால நாம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்து ஜீவர்களையும் நாம் ஒன்றாக கருதி நம்மை போலவே பாவித்து அனைவரையும் நம் நலன் கருதி நம்ம எப்படி நமக்கு ஒரு தாக்கங்கள் வருதோ அதை நலமுடன் பார்ப்போமோ அதே போலவே அனைவரையும் பாவிக்கக்கூடிய வல்லமை நமக்கு எப்ப வருதோ அப்ப நம்ம வந்து இறைவனுடைய திருவடியை மிக அருகாமையில் தரிசிக்கலாம். அதனால நம்ம வந்து இறைவனர்களால நம்மால் முடிந்த உதவி நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு.
அனைவருக்கும் நம்மளால சின்ன சின்ன உதவிகள் நம்ம செய்து வரலாம் இறைவன் அருளால. அந்த மாதிரி நாம சின்ன சின்ன உதவிகள் செய்து கொண்டே வந்தோமே ஆனால் இறை உணர்வை பெறலாம். ஒருத்தர் தண்ணி தாகமா இருக்கிறாரு, அவருக்கு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா அந்த நேரம் நீங்க அவருக்கு இறைவன் இறைவனா இருக்கிறீங்க. ஒரு அன்பு, அந்த அன்பை பெற பெற நாம எளிமையாக இறை உணர்வை பெற்றுக்கொள்ளலாம். அந்த இறை உணர்வை பெற்றோம் அப்படின்னா அதை நாம பரிமாற்றம் எந்த அளவுக்கு செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அன்பு பெருகிக் கொண்டே வரும், நமக்கு செல்வங்கள் பெருகிக் கொண்டே வரும். அப்படி பரிமாற்றம் செய்யறோம் இல்லைங்களா, அந்த அறிவை இழந்து விடாமல் நாம் அந்த அறிவை அதே நிலையிலேயே பரிமாற்றம் செய்து ஒரு பத்து வருடம், பதினைந்து வருடம், இருபது வருடம் தொடர்ந்து நம்முடைய வாழ்நாள் கொள்கையாகவே அதை மாற்றிக்கொண்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு தான் சத்குரு. அப்போ நமக்கு அருள் அறிவு கிடைச்சிடுது. அந்த சத்குருவே கடவுளா மாறுறாங்க. கடைசியில நாற்பது ஐம்பது ஆண்டு காலம், அறுபது ஆண்டு காலம் இந்த மாதிரி இடையறாது தொண்டு செய்தவங்களை நாம என்ன செய்யறோம், அவங்களையே கடவுளா நம்ம பூஜிக்கிறோம். அதனால இறைவன் அருளால நாம பாரபட்சம் இல்லாம, யார் மீதும் கோபம் இல்லாம இன்று இறைவன் அருளால இந்த அற்புத புனிதமான இந்த பயணத்துல நாமெல்லாம் புனித யாத்திரையில இருக்கிறோம், புண்ணிய யாத்திரையில இருக்கிறோம். இந்த யாத்திரையில நம்ம அழகா அமர்ந்து இந்த வினாடியை நாம மனதார என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா எல்லாரையும் மன்னிக்கணும். மனதார மானசீகமாக எல்லாரையும் மன்னிக்கணும், மானசீகமாக எல்லோரிடமும் மன்னிப்பு பெறணும். அப்படி பெற்று பரிமாற்றம் சமாதானத்துக்கு ஆயத்தமாயிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு இறை உணர்வு நம்முடைய இருதயத்திலே சுரக்க ஆரம்பித்து விடும். இறை அமிர்தம் சுரந்துரும். நாம நீக்கமற இறைவனே நிறைந்திருக்கிறார் என்பதை பரிபூர்ணமாக தரிசிக்கலாம். இறைவனால இன்னைக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு இங்க இருக்கக்கூடிய அனைவரையும் வணங்கி இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோடி ஜீவராசிகளையும் வணங்கி பணிந்து சரணாகதி அடைந்து இறைவனுடைய திருவடியில நன்றி சேவிக்கிறேன். சச்சிதானந்தமே சகல ஜீவர்களா இருக்கிறதுனால பாரபட்சம் இல்லாம எல்லா ஜீவர்களையும் மனதார வணங்குற மானசீகமா இறைவனால. ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம்.